1/6/2009க்கு பிறகு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கும் 1/6/2009க்கு முன்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கும் ஆறாவது ஊதிய குழுவிலே 3170 ரூபாய் அடிப்படை ஊதியத்திலே வித்தியாசம் ஏற்பட்டது. இந்த ஊதிய முரண்பாடானது 16 ஆண்டு காலமாகி இன்னும் சரி செய்யப்படவில்லை. இந்த ஊதிய முரண்பாட்டை களைய கோரி இடைநிலை பதிமூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றது. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எங்களுடைய போராட்டங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து கண்டிப்பாக திமுக ஆட்சி அமைந்ததும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தார். அதன்படி 311 தேர்தல் வாக்குறுதியிலே இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இன்று ஆட்சி அமைந்து 4 ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் நாள் 8 நாள் நாங்கள் நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தின் போது முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் குழுவை அமைத்து இடைநிலை ஆசிரியர்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு சரி செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் குழு அமைத்து 2.5 ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் எங்களுடைய ஊதிய முரண்பாடு தீர்க்கப்படவில்லை. குழுவினுடைய அறிக்கையும் அரசாங்கத்துக்கு அளிக்கப்படவில்லை. தொடர்ந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றோம். எனவே நாங்கள் இப்பொழுது கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். இப்பொழுது செப்டம்பர் 27 முதல் நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்த உள்ளோம். அதற்கு ஆயத்தமாக இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமானது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரிலும் தற்போது நடைபெற்று வருகிறது. நமது தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை விரைந்து நிறைவேற்ற வேண்டும். எங்களுடைய கோரிக்கை தொடர்ந்து தாமதப்படுத்தப்படுமானால் வருகின்ற செப்டம்பர் 27 முதல் நாங்கள் காலவரையற்ற தொடர் முற்றுகை போராட்டமும் சிறை நிரப்பு போராட்டமும் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் கோரிக்கையில் வெற்றி பெறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.